Friends, welcome to S P P Maths. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி Simple interest, Compound interest ரெண்டு டாபிக் வந்து ஃபுல்லாக புக்கில் இருக்க சம்ஸ் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா profit and lossல ஆல்ரெடி நம்ம மூணு பார்ட் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்து இந்த profit and loss loss percentage sums புரியும். ஓகேங்களா? ஸோ நாம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா profit and lossல பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறது மட்டும் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம நிறையா சம்ஸ் போட போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு சம்ஸ் போட போகிறோம். அந்த ஆறு ஏழு சம்ஸும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, லாபம் பர்சன்டேஜ். ஒரு சம்மில் லா ஒரு விலையை கொடுத்துட்டு அதுக்கு லாபம் பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா, அதாவது profit பர்சன்டேஜ் கேட்டாங்க அப்படின்னா எப்பவுமே காஸ்ட் ஆஃப் ப்ரைஸை கீழே போட்டுருங்க, அடக்க விலையை கீழே போட்டுருக்கோங்க. என்ன லாபம் வருதோ அதை மேலே போட்டுருங்க, இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஸோ இவ்வளோதான் இதனுடைய சின்ன ஃபார்முலான்னு கூட சொல்லலாம். இது லாபம் பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா அடக்க விலையை கீழே போட்டிருக்கோங்க, லாபத்தை மேலே போட்டு இன்ட்டு ஹண்ட்ரட். ஏன்னா பர்சன்டேஜ்ல நம்ம கால்குலேட் பண்றோம்ல, அதனால இன்ட்டு ஹண்ட்ரட். அடுத்து நட்டம்னு கேட்டாங்கன்னா அதுக்கும் அதே மாதிரிதான் நீங்க அடக்க விலையை கீழே போட்டுருக்காங்க. ஸோ லாபம்னாலும் சரி நஷ்டம்னாலும் சரி அடக்க விலையை கீழே போட்டு என்ன கேட்குறாங்களோ, இப்போ நட்டம் கேட்குறாங்களா அப்போ நட்டத்தை மேலே போட்டுருங்க, இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் லாபம் அண்ட் நட்டம் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிற ஒரு சின்ன ஃபார்முலா. ஓகேவா? இதுல வந்து லாபம் பர்சன்டேஜ் நட்டம் பர்சன்டேஜ்ல நமக்கு அடக்க விலை என்ன, விற்பனை விலை என்னன்னு கேட்டாங்கன்னா அதுக்குன்னு ஒரு சின்ன ஃபார்முலா இருக்கு, அதை பார்த்துருமா. அதாவது எப்பவுமே நீங்க அடக்க விலை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலையும் ஹண்ட்ரட் கீழேயும் ஹண்ட்ரட் போட்டு அதனோட லாபம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை நீங்க ஆட் பண்ணிக்கோங்க, இன்ட்டு விற்பனை விலையை நீங்க மல்டிப்ளை பண்ணிக்கணும், அவ்வளவுதான். இதுவே விற்ற விலைன்னு கேட்டாங்க அப்படின்னா மே கீழே ஹண்ட்ரட் போட்டு மேலே ஹண்ட்ரட் பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் இன்ட்டு அடக்க விலை நீங்க போடலாம். இதுக்கு நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு நம்ம இந்த ஒரு ஒரே ஏதாவது ஒரு ஃபார்ம்ல நாம ஞாபகம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஃபார்ம்ல நம்ம ஈஸியா போட்டுருவோம். இப்போ நீங்க அடக்க விலையை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா மேல ஹண்ட்ரட் கீழே ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க, கீழே ஹண்ட்ரடோட என்ன லாபம் கொடுத்துருக்காங்களோ அதை ஆட் பண்ணி இன்ட்டு விற்பனை விலை, இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு விற்பனை விலை கேட்டாங்கன்னா நீங்க எப்பயும் போல விற்பனை விலையை ரைட் சைடு வச்சுட்டு ஸோ இதையெல்லாம் நீங்க மேல இந்த சைடு லெஃப்ட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இதே ஃபார்ம்லாம் வந்துடும். ஏன்னா அப்ப ஹண்ட்ரட் பிளஸ் லாபம் பர்சன்டேஜ் இந்த சைடு டிவிஷன் இருக்கும்போது அந்த சைடு போகும்போது என்ன ஆயிரும், மல்டிப்ளிகேஷன் ஆயிரும். இந்த ஹண்ட்ரட் வந்து லெஃப்ட் சைடு போகும்போது என்ன ஆயிரும், டிவிஷன் ஆயிரும். ஸோ ஏதாவது ஒரு ஃபார்ம்லாம் இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு ஃபார்ம்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்ப இது லாபத்துக்கு பார்த்தாச்சு. இது வந்து லாபத்துக்கு அடக்க விலை விற்பனை விலை கேட்டா எப்படி போடுறதுன்னு நம்ம பார்த்தோம். இதுவே நட்டத்துக்கு, ஓகேங்களா? ஸோ நட்டத்துக்கு அடக்க விலை விற்பனை விலை கேட்டாங்கன்னா அதே மாதிரிதான் அடக்க விலை மேலேயும் ஹண்ட்ரட் கீழே ஹண்ட்ரட் போடுங்க, அங்க வந்து லாபம் கூட்டினால நம்ம பிளஸ் போடுவோம். இங்க நஷ்டம் அப்படின்னு கேட்டனால ஸோ மைனஸ் போட்டு நட்டம் எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அதை போட்டு இன்ட்டு விற்பனை விலைன்னு போட்டுக்கோங்க. ஸோ இவ்வளவுதான் இது ஃபார்முலா. நீங்க விற்பனை விலை கேட்டாங்கன்னா எப்பயும் போல இந்த ஒரு ஃபார்முலா நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ரைட் சைடு இருக்கிற இந்த ஹண்ட்ரட் மைனஸ் நட்டம் பர்சன்டேஜ் என்ன ஆயிரும், மல்டிப்ளிகேஷனை போயிடும். இந்த ஹண்ட்ரட் ரைட் சைடு வந்து மல்டிப்ளிகேஷன் ஆகுது, லெஃப்ட் சைடு போகும்போது டிவிஷனாக வந்துடும். அப்போ உங்களுக்கான விற்பனை விலைக்கான ஃபார்முலா கிடைச்சிடும். ஸோ ஏதாவது ஒரு ஃபார்முலா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நீ என்னால் ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்க முடியும்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுல்ல, அதுக்காக சொன்னேன். ஓகே, இன்னைக்கான சம்ஸ் பார்க்கலாமா? வாங்க பாருங்க. ரஞ்சித் ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை பதினாறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினார். மேலும் அதன் போக்குவரத்து செலவுக்காக ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாயை செலுத்தினார். பிறகு அதனை அவர் பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்றார். எனில் அவரின் லாபம் அல்லது நட்டம் சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஸோ வந்து அவர் என்னாரு, ஒரு துணி துவைக்கும் மிஷின், அதாவது வாஷிங் மிஷின், வாஷிங் மிஷினை எவ்வளவுக்கு வாங்கியிருக்காரு? பதினாறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அதுக்காக எவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு? ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. அதை எவ்வளவுக்கு வித்திருக்காருன்னா பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்திருக்காரு. இதுல வந்து profit அல்லது லாஸ்ன்னு சொல்லி அதுக்கான பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்க போறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா அவரோட விலை வந்து எவ்வளவுக்கு வாங்கியிருக்காரு? வாஷிங் மிஷின் பதினாறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா. அப்ப பதினாறாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் அப்படியே போட்டுக்கோங்க. அடக்க விலை எப்பவுமே வாங்கிய விலை பிளஸ் செலவுகள்னு வரும். ஓகேவா? அப்ப அவர் எவ்வளவு செலவு பண்ணிருக்காரு அந்த வாஷிங் மிஷினுக்காக? ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் செலவு பண்ணிருக்காரு. இது ரெண்டையும் நீங்க ஆட் பண்ணீங்கன்னா zero, five plus five zero, remaining ஒன்னு, three plus four sorry one plus three four, four plus one five, one plus six seven, remaining one இருக்கு, அவ்வளவுதான். ஸோ பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா அவருடைய அடக்க விலை. மொத்தத்துல அந்த வாஷிங் மிஷினோட டோட்டல் காஸ்ட் ஆஃப் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. அவர் எவ்வளவுக்கு வித்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்திருக்காரு. அப்ப லாபமா நஷ்டமா? ஈஸியா கண்டுபிடிச்சோன்னா லாபம். ஏன்னா விற்பனை விலை தான் அதிகம். ஸோ விற்பனை விலை கிரேட்டர் தென் அடக்க விலை. இதை இப்படியும் எழுதலாம், அல்லது அடக்க விலை லெஸ் தென் விற்பனை விலை. இதுதான் லாபத்துக்கான ஃபார்முலா. அப்ப லாபம் நமக்கு தெரிஞ்சு போச்சா? ஏன்னா விற்பனை விலை தான் அதிகம் அடக்க விலையோட. அப்ப லாபம் ஈக்குவல் டு விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. ஓகேவா? விற்பனை விலை எவ்வளவு பாருங்க, பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. அடக்க விலை பாருங்க பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் நீங்க சப்ராக்ட் பண்ணுங்க. பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பதினேழாயிரத்தி ஐநூறு. ஸோ ஜீரோ ஃபைவ் பன்னெண்டில் அஞ்சு போச்சுன்னா ஏழு, மிச்சம் இங்கே எட்டு இருக்குது, எட்டில் ஏழு போச்சுன்னா ஒன்று. அவருக்கு லாபம் எவ்வளோ கிடைச்சிருக்குன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஓகேவா? இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா லாபம் பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்க. ஸோ லாபம் பர்சன்டேஜ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னா எப்படி கண்டுபிடிக்கணும்? எப்பவுமே அடக்க விலையை கீழே போட்டணும். ஸோ அடக்க விலை எவ்வளவு? பதினேழாயிரத்தி ஐநூறு. லாபத்தை மேலே போடணும், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அவ்வளோதான். இதை போட்டிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் வந்துருமா? இங்கே பாருங்க, one zero one zero cancel ஆயிடுச்சு. இங்கேயும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இருக்கு, இங்கேயும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது இருக்கு, ரெண்டு கேன்சல் பண்ணிங்க. ஸோ ரிமைனிங் என்ன கிடைச்சிருக்கு? டென் பர்சன்டேஜ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கான ஆன்சர். ஸோ இப்படி தான் ஈஸியாக நம்ம ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? புரிஞ்சுச்சுங்களா? எப்பவுமே வாங்கிய விலை கொடுத்தாங்கன்னா அதை எழுதிக்கோங்க. அதுக்காக என்ன செலவு பண்ணிக்காங்களோ அது ரெண்டும் சேர்த்து தான் என்ன வரும்? காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ்ல வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டைம் போலாமா? ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று ஐந்து பை நாலு மடங்கு எனில் லாப சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இங்க என்ன கொடுத்திருக்காங்க? விற்பனை விலை கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விற்பனை விலை equal to five by four. ஆனா விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று அஞ்சு பை நாலு மடங்கு. அப்ப அடக்க விலை நமக்கு தெரியுமா? தெரியாது. அதனால நம்ம அடக்க விலையை ஃபர்ஸ்ட் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அப்ப விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று ஐந்து பை நாலு மடங்குனா அப்ப five by four into X அப்படின்னு வச்சுக்கலாம். லாப சதவீதம் காண்கன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்ப இதுதான் நமக்கு ஹிண்ட். அப்ப லாபம் அப்படின்னா நமக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. விற்பனை விலை எவ்வளவு? Five by four into X minus X. ஓகேங்களா? இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்றோம். அப்ப five X minus four X divide by four. அப்ப five X minus four X, அஞ்சுல நாலு போச்சுன்னா எத்தனைங்க? ஒன்னு. எக்ஸ் எக்ஸ் இருக்குனால அப்படியே போட்டுரும். ஓகேங்களா? ஸோ அப்ப எக்ஸ் பை ஃபோர். ஸோ இதனுடைய லாபம் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ் பை ஃபோர் தான் கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்ப லாபம் பர்சன்டேஜ், லாபம் பர்சன்டேஜ் கேட்டால் என்ன பண்ணுவோம்? அடக்க விலையை கீழே போடுவோம். ஓகேவா? அடக்க விலை என்னது? எக்ஸ். லாபம் என்ன பண்ணுவோம்? மேலே போடுவோம். அப்ப X by four into hundred. ஓகேவா? ஸோ இந்த ஃபோர் என்ன ஆயிரும்? கீழே வந்துடும். அப்போ X by four X into hundred வந்துருமா? இங்கே ஒரு எக்ஸ் இங்கே ஒரு எக்ஸ் கேன்சல் ஆயிரும். One four Jha four, twenty five four Jha hundred. அப்போ இதனுடைய லாப சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் போலாமா?
மிதிவண்டி ஒன்றை ஒரு கடைக்காரர் நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பதால் அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் நட்டம் ஏற்படுகிறது. ஓகேவா? அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் பெற வேண்டுமெனில் அவர் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா வந்து இப்ப மிதிவண்டியின் விற்பனை விலை எவ்வளவு? நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அவருக்கு வந்து நஷ்டம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நட்டம் எத்தனை பர்சன்டேஜ்? ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. ஒருவேளை அவருக்கு லாபம் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அவர் விரும்பினாரு அப்படின்னா அந்த மிதிவண்டியை அவர் என்ன விலைக்கு வித்திருப்பாரு? கொஸ்டின் புரியுதுங்களா? அதாவது அவர் நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டாரு. ஓகேவா? அதுல வந்து அவருக்கு வந்து நஷ்டம் ஆயிடுச்சு. எத்தனை பர்சன்டேஜ்? Five percentage. அப்ப அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் அவருக்கு நஷ்டம் அடைஞ்சிச்சுன்னா காஸ்ட் ஆஃப் பிரைஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒருவேளை அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் கிடைச்சிருந்தா அவரு எவ்வளவுக்கு வித்திருப்பாரு? இதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கதை எழுதிக்கோங்க. இப்போ என்ன பண்றோம், நாம வந்து அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரைஸை கண்டுபிடிக்க போறோம். காஸ்ட் ஆஃப் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு நஷ்டம் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அஞ்சு பர்சன்ட் நஷ்டம் ஏற்படுது. அதனால அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் கண்டுபிடிக்கிறோம். காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ்னா என்ன பண்ணுவோம்? மேலே ஹண்ட்ரட் கீழே ஹண்ட்ரட் போடணும். ஹண்ட்ரட் போட்டு லாபமா இருந்தா என்ன பண்ணுவோம்? பிளஸ் போட்டு லாபத்தோட பர்சன்டேஜ் ஆட் பண்ணுவோம். நஷ்டமா இருந்தா மைனஸ் போடுவோம். அப்ப மைனஸ் நட்டம் எவ்வளவு கொடுத்தாங்க? ஃபைவ் இன்ட்டு விற்பனை விலை எவ்வளவு கொடுத்துருக்காங்க? நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு. ஓகேங்களா? தெரியுதா? இப்ப பாருங்க, hundred hundred minus five ninety five into நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஓகேவா? இப்ப பாருங்க, இதை நம்ம என்ன பண்ணலாம்? ஃபைவ் டேபிள கேன்சல் பண்ணலாமா? One five ஜா ஃபைவ், ரிமைனிங் ஃபோர் இருக்கும். அப்போ forty five, nine five ஜா ஃபார்ட்டி ஃபைவ். இங்கே பாருங்க, எயிட் ஃபைவ் ஜா ஃபார்ட்டி, அப்போ டூ இருக்கும் twenty seven, five five ஜா டுவெண்ட்டி ஃபைவ், ரிமைனிங் டூ இருக்கும் ஃபைவ் ஃபைவ் ஜா டுவெண்ட்டி ஃபைவ். ஓகே, இந்த எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சை நம்ம நைன்டீன் டேபிளால கேன்சல் பண்ணலாம். ஃபோர் நைன்டீன் ஜா செவன்டி சிக்ஸ். ஓகேங்களா? ஸோ பதினஞ்சில் ஆறு போச்சுன்னா ஒம்பது, இங்கே எத்தனை இருக்கும்? ஏழு. ஓகேங்களா? இங்கே ஏன்னா இங்கே ஒன்று கடையும் கொடுத்தா பதினஞ்சில் ஆறு போச்சுன்னா ஒம்பது, இங்கே ஒன்றுமே இருக்காது, ஏழு இருக்கும். ஏழு மைனஸ் ஏழு ஜீரோ ஆயிரும். அப்போ இந்த அஞ்சு கீழே இருக்குங்க, மிச்சம் நைன்டி ஃபைவ் இருக்கும். அப்போ எத்தனை ஃபைவ் ஜா நைன்டி ஃபைவ்? இப்போ தானே பார்த்தோம். அப்போ ஃபைவ் நைன்டீன் ஜா நைன்டி ஃபைவ் கிடைக்கும். அப்போ ninety five minus ninety five உங்களுக்கு ஜீரோ ஆயிரும். அப்போ நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? இங்கே நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட் எவ்வளோ வரும்? நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேங்களா? அப்போ அவருடைய காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. எப்போ அவருக்கு நஷ்டம் அஞ்சு பர்சன்டேஜ் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அவருடைய காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஐநூறுரூவா, நஷ்டம் ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ அவர் எவ்வளோக்கு விற்றுருப்பாரு? நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்றுருப்பாரு. ஒருவேளை இப்போ இந்த காஸ்ட் ஆஃப் ப்ரைஸுக்கு ஓகேங்களா, அவர் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் லாபம் வச்சு விற்கணும்னு நினைச்சா அதனுடைய விற்பனை விலை என்னவா இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக போறோம். ஓகேங்களா?
இப்போ இதில் லாபம் ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்துறாங்க. அப்போ விற்பனை விலை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். விற்பனை விலை கேட்டாங்கன்னா மேலே ஹண்ட்ரட் டிவைடட் பை கீழே ஹண்ட்ரட் அதே போட்டுக்கோங்க. ஆனால் அடக்க விலைக்கு நம்ம கீழே வந்து ப்ளஸ் லாபம் போடுவோம். ஆனால் விற்பனை விலை கேட்கும்போது மேலே போடணும். அப்போ மேலே லாபம் எத்தனை பர்சன்டேஜ்? ஃபைவ் பர்சன்டேஜ் இன்ட்டு அடக்க விலை எவ்வளோ பார்த்தோம்? நாலாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தோம். ஓகேவா? இப்போ என்ன வரும்? One nought five divide by hundred into நாலாயிரத்தி ஐநூறு. இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஸோ ரிமைனிங் என்ன இருக்குன்னா நமக்கு one nought five into forty five இருக்கு. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி பார்ப்போமா? நூற்றி அஞ்சு நாற்பத்தஞ்சு மல்டிப்ளை பண்ணுங்க. Five five are twenty five, அதுக்கு ஃபைவ் ரிமைனிங் டூ, அதை நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். ஓரஞ்சா அஞ்சு, நாலஞ்சா இருபதுக்கு ஜீரோ, மிச்சம் ரெண்டு, அதையும் அப்படியே இருக்கலாம். ஒரு நாங்க நான்கு ஆட் பண்ணுங்க. Five two seven four. அப்போ அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் லாபம் கிடைச்சா அந்த சைக்கிள் அவர் எவ்வளோக்கு விற்றுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுருக்கலாம். ஸோ இது புரிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்படி தான் நாம வந்து இந்த சம்ம போடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் போலாமா? Seven into one by two percentage நட்டத்தில் rupees five hundred and fifty ஃபைவ்க்கு விற்கப்படுகிறது. அப்போ அந்த பொருளின் அடக்க விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாருங்கன்னா நஷ்டம்னு கொடுத்துட்டாங்க. அப்ப நட்டம் எவ்வளவு? Seven into one by two percentage. விற்பனை விலை பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி five. அடக்க விலை கேட்டிருக்காங்க. ஸோ அடக்க விலைனா நம்ம என்ன பண்ணுவோம்? மேலே ஹண்ட்ரட் கீழே ஹண்ட்ரட். ஓகேங்களா? லாபம் அப்படின்னா ஆட் பண்ணுவோம், நஷ்டம் அப்படின்னா சப்ராக்ட் பண்ணுவோம். அப்போ minus seven into one by two. ஓகேங்களா? இன்ட்டு விற்பனை விலை. விற்பனை விலை எவ்வளவு? Five hundred and fifty five. ஓகேங்களா? இப்போ பாருங்க ஹண்ட்ரட், இந்த செவன் இன்ட்டு ஒன் பை டூவை பாருங்க. Seven two are fourteen, fourteen plus ஒன்னு ஃபிஃப்டீன் பை டூன்னு எழுதலாமா? அப்போ hundred divide by hundred minus fifteen by two into five hundred and fifty five. ஓகேவா? ஸோ இந்த டூவை நம்ம வந்து என்ன என்ன பண்ணுவோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோமா? அப்போ என்ன எழுதுவோம்? Hundred hundred into two two hundred. அப்போ two hundred minus fifteen divided by two into five hundred fifty five. புரிஞ்சுங்களா? ஏன்னா இந்த டூ வந்து என்ன பண்ணுறோம்? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ இந்த டூ என்ன ஆயிரும்? ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்? மேலே போயிடும். அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? மேலே two hundred divided by two hundred minus fifteen into five hundred and fifty five இருக்கும். ஓகேவா? So two hundred two hundred fifteen போச்சுன்னா hundred and eighty five into five hundred and fifty five.
ஃபைவ் டேபிளை கேன்சல் பண்ணுங்க. Three five are fifteen, remaining three five, அப்போ seven five are thirty five. இங்கே ஒன் ஒன் ஒன், ஏன்னா ஒன் ஃபைவ் ஜா ஃபைவ். இப்போ தேர்ட்டி செவன் டேபிளை வந்து நீங்கள் த்ரீ ஆல போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹண்ட்ரட் அண்ட் லெவன் வரும். அப்போ three three two are six, remaining ரெண்டு ஜீரோ இருக்குது, அப்படியே போட்டுக்கலாம். அப்போ இதனுடைய அடக்க விலை என்ன, அதாவது காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி பின்னத்தில் கொடுக்கும்போது அதை நம்ம கரெக்டாக வந்து மல்டிப்ளை பண்ணி எழுதி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நட்டம்னாலும் சரி, அடக்க விலைனாலும் சரி, அதாவது லாபம் கொடுத்துட்டு, ஓகேங்களா, லாபம் கொடுத்துட்டாலும் சரி இல்லை நஷ்டம் கொடுத்துட்டாலும் சரி, அடக்க விலை கேட்டாங்க அப்படின்னா மேலே ஹண்ட்ரட் கீழே ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க. என்ன கேட்டிருக்காங்க, லாபம் கேட்டால் கீழே வந்து ஆட் பண்ணுங்க, நஷ்டம்னு கேட்டால் கீழே வந்து மைனஸ் பண்ணுங்க, இன்ட்டு விற்பனை விலை போட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் போலாமா? ஒரு பொருளை எட்நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பதனால் விற்கும் விலையில் பத்து பர்சன்டேஜ் அளவு நட்டம் ஏற்படுகிறது எனில் அந்த பொருளின் அடக்க விலை என்ன? ஆக்சுவலாக வந்து விற்பனை விலை இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்நூத்தி இருபது ரூபா கொடுத்துருக்காங்க. நஷ்டம் வந்து அடைஞ்சிருக்காங்க, அதில் வந்து டென் பர்சன்டேஜ். அப்போ அடக்க விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த சம்மும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஒரு பொருளை எட்நூத்தி பத்து ரூபாய்க்கு விற்றதால் கிடைத்த லாபமும் அதே பொருளை ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்றதால் ஏற்பட்ட நட்டமும் சமம் எனில் அந்த பொருளின் அடக்க விலை என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்ப பாருங்க, ஒரு பொருள், அந்த பொருளை எட்நூத்தி பத்து ரூபாய்க்கு விற்றனால அவர் லாபம் அடைஞ்சிருக்காரு. அதே பொருளை ஐநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்றனால அவர் நஷ்டமும் அடைஞ்சிருக்காரு. பட் ரெண்டுமே ஈக்குவல். அப்ப அந்த பொருளுடைய காஸ்ட் ஆஃப் பிரைஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடக்க விலை நமக்கு என்னன்னு தெரியாது. ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்றோம், லாபம் ஃபர்ஸ்ட் இது ரெண்டா பிரிச்சுக்குவோம். லாபம் அப்படின்னா என்ன, ஃபர்ஸ்ட் பொருள். ஓகேங்களா? லாபம்னா நமக்கு என்ன ஃபார்முலா, விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. ஓகேவா? இப்போ லாபம் லாபம் எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. விற்பனை விலை எவ்வளவுக்கு வித்திருக்காரு, எட்நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்திருக்காரு. அடக்க விலை நமக்கு தெரியாதனால எக்ஸ்ன்னு அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து நஷ்டம், நட்டம் ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா, அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. நஷ்டம் என்னன்னு அவங்க நமக்கு சொல்லலை, அடக்க விலையும் தெரியாது. எக்ஸ் மைனஸ் விற்பனை விலை எவ்வளவு, ஐநூத்தி முப்பது ரூபா.
ஓகே, இது ரெண்டு. ஸோ லாபமும் நஷ்டமும் நமக்கு ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ லாபத்துக்கு நம்ம கண்டுபிடிச்சோம்னா லாபம் என்ன பார்த்தோம்? விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. ஸோ விற்பனை விலை எட்நூத்தி பத்து ரூபா, அடக்க விலை தெரியாது, அதனால எக்ஸ்ன்னு போட்டோம். நட்டத்துக்கான ஃபார்முலா என்ன? அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. ஸோ அடக்க விலை தெரியாது, அதனால எக்ஸ், விற்பனை விலை ஐநூத்தி முப்பது. இது ரெண்டும் ஈக்குவல்னால நம்ம ஈக்குவல் பண்ணிக்கிட்டோம். ஸோ இது வந்து ஒரு ஈக்குவேஷன் ஃபார்முக்கு வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து இந்த எக்ஸ் தான் தெரியணும். ஓகேவா? இப்போ எட்நூத்தி பத்து, இந்த ஐநூத்தி முப்பது ரைட் சைடு மைனஸா இருக்கு. அப்போ லெஃப்ட் சைடு வரும்போது உங்களுக்கு என்ன ஆயிரும்? பிளஸ் ஆயிரும். அப்போ பிளஸ் ஐநூத்தி முப்பது எக்ஸ். இந்த எக்ஸ் வந்து லெஃப்ட் சைடு மைனஸா இருக்கறனால ரைட் சைடு வரும்போது பாசிட்டிவ் ஆயிரும். அப்போ எக்ஸ். இது ரெண்டையும் நீங்க ஆட் பண்ணுங்க. Zero three plus one four, eight plus five வந்து தேர்ட்டீன். ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. X plus X two X. அப்போ நமக்கு தேவை எக்ஸ் தான். அப்போ டூ எக்ஸ் ஈக்குவல் டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பாருங்க ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது divide by two. So cancel பண்ணுங்க. ஒன் எத்தனை? சிக்ஸ் டூ ஜா டுவெல் வந்துருச்சா? Six two za twelve, remaining one இருக்கு. அப்போ என்ன ஆகும்? ஃபோர்டீன் ஆகும். அப்போ செவன் டூ ஜா ஃபோர்டீன், இந்த ஜீரோ நீங்கள் அப்படியே சேர்க்கணும். அப்போ எக்ஸினுடைய விலைன்னா அறுநூத்தி எழுபது. அதாவது நம்ம எக்ஸ் இங்கே என்னென்ன எடுத்திருக்கோம்? Cost of price. அப்போ அடக்க விலை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருளுக்கும் rupees six hundred and seventy. So அடக்க விலை வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டினா இருக்கும்போது அவருக்கு லாபமும் கிடைச்சிருக்கு. அதே அடக்க விலை சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்டினா இருக்கும்போது அவர் வந்து நஷ்டமும் அடைஞ்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். அப்போ இதனுடைய காஸ்ட் ஆஃப் பிரைஸ் பார்த்தீங்கன்னா six hundred seventy. Next sum போலாமா? ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். ரெண்டு பொருட்கள் பதினஞ்சு ரூபாய் வீதம் என சில பொருட்கள் வாங்கப்பட்டு அவை மூணு பொருட்கள் இருபத்தஞ்சு ரூபாய் வீதம் என விற்கப்பட்டால் லாப சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடக்க விலையை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, விற்பனை விலையை ஒய்ன்னு வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு பொருட்கள் வாங்கியிருக்காங்க, எவ்வளவுக்கு? பதினஞ்சு ரூபாய்க்கு. ஓகேவா? ஓகே, அது என்ன பொருள் நமக்கு தெரியாது, அதனால two X equal to fifteen அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி மூணு பொருட்கள் இருபத்தஞ்சு ரூபாய் வீதம் என விற்கப்பட்டால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா three Y equal to twenty five rupees அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இப்ப பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா லாப சதவீதம் காண்க அப்படின்னு கேட்காங்க. ஓகேவா? இப்ப நமக்கு அடக்க விலை தான் வேணும். அப்ப X equal to fifteen by டூன்னு வச்சுக்கலாமா? அதே மாதிரி விற்பனை விலை வேணும், ஏன்னா லாபம் கண்டுபிடிக்க. அப்போ Y equal to twenty five divide by three. லாபத்துக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. விற்பனை விலை என்னது? Twenty five by three minus fifteen by two. ஓகேவா? ஸோ த்ரீக்கும் டூக்கும் எல்சிஎம் எடுத்து பாருங்க. One three ஜா த்ரீ, டூ அப்படியே போடுவோம். மறுபடியும் டூ டேபிள் போடுங்க. ஒன் டூ ஜா டூ. அப்போ எல்சிஎம் பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ட்டு டூ. அப்போ எல்சிஎம் த்ரீக்கும் டூக்கு எவ்வளோ வருது? சிக்ஸ் வருது. ஓகேவா? அப்போ என்ன பண்ணுவோம் நம்ம இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கா, என்ன இருக்கு? Twenty five by three minus fifteen by two. அப்போ இங்கே சிக்ஸ் வரணும் என்ன பண்ணுவோம்? டினாமினேட்டரில் டூவால் மல்டிப்ளை பண்ணி நியூமரேட்டர்லையும் டூவால் மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு டூ என்ன வரும்? Fifty by six. அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுவோம்? டினாமினேட்டரில் த்ரீயால் மல்டிப்ளை பண்ணி மேலேயும் த்ரீயால் மல்டிப்ளை. ஏன் மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு எல்சிஎம் வந்து சிக்ஸ், அப்போ தான் நம்மளால சப்ராக்ட் பண்ண முடியும். அதனால அந்த சிக்ஸ் வர்றதுக்காக நம்ம அப்படி மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ ஃபிஃப்டீன் இன்ட்டு த்ரீ உங்களுக்கு என்னது? Forty five divide by six வந்துடுச்சா? இப்போ fifty minus forty five divide by six, ஐம்பதுல நாற்பத்தஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு என்ன வரும்? ஃபைவ் பை சிக்ஸ் லாபம் கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? ஆனால் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்ப லாபம் பர்சன்டேஜ் நம்ம என்ன பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். கீழே என்ன போடணும் அப்படின்னா காஸ்ட் ஆஃப் பிரைஸ், அதாவது அடக்க விலை போடணும். மேலே லாபம் என்னவோ அதை அப்படியே போட்டுட்டு ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணணும், அதாவது பர்சன்டேஜ் அப்படிங்கறனால. இங்க நமக்கு அடக்க விலை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா fifteen by two, fifteen by two. லாபம் எத்தனை? Five by six into hundred. ஓகேவா? இப்போ இங்கே ஃபைவ் பை சிக்ஸு, இந்த ஃபிஃப்டீன் பை டூ அப்படியே டினாமினேட்டர் இருக்கா, இதுக்கு நீங்கள் ரெசிப்ரோக்கல் எடுத்தா, அதாவது இதனுடைய தலைகீழ் எப்படி போடலாம்? டூ பை ஃபிஃப்டீன் அப்படின்னு போடலாம் இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேங்களா? இப்போ பாருங்க, one two are two, three two are six, one five are five, three five are fifteen. அப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? Hundred by three three are nine கிடைச்சிருக்கு. ஸோ இதை நம்ம டிவைட் பண்ணி பார்க்கலாமா? Eleven nines are ninety nine, remaining one இருக்கும். அப்போ நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணும்? ஜீரோ சேர்க்கணும், அது அப்படியே போயிட்டே இருக்கும். நீங்கள் அப்படி கூட எழுதலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து கலப்பு பின்னமாக எழுதலாம். கலப்பு பின்னமாக எழுதும் போது ஃபர்ஸ்ட் வந்து ஈவு வரும். ஓகேங்களா? அதாவது குவாஷன்ட். அப்போ வந்து லெவன், ரிமைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பை டிவைசர். ஸோ இதுதான் இதற்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ லாப பர்சன்டேஜ் என்னன்னா eleven into one by nine percentage. இதை நீங்கள் இப்படி எழுதலாம். இல்லை அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணுவோம், ஒன்று இருக்கா ஜீரோ சேர்ப்போம், இங்கே ஒரு புள்ளி வைப்போம். அப்போ ஒன் நைன் சார் நைன், மறுபடியும் டென் மைனஸ் நைன் என்ன ஆகும்? ஒன் ஆகும். ஜீரோ சேர்ப்போம், மறுபடியும் ஒன் ஒன் இப்படியே தான் போயிட்டு இருக்கும். நீங்கள் அப்ராக்சிமேட்டாக இந்த மாதிரியும் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் சம் போகலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம் பாருங்க. இது ஆல்ரெடி இந்த மாடலில் நம்ம ஒரு சம் பார்த்துருக்கோம். ஒரு ஒலிபெருக்கியை எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பதால் ஒரு நபருக்கு இருபது பர்சன்டேஜ் நட்டம் ஏற்படுகிறது. அவருக்கு இருபது பர்சன்டேஜ் லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஒலிபெருக்கி அவர் என்ன விலைக்கு விற்க வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவர் வந்து வித்திருக்காரு. எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா அவருக்கு வித்ததுனால அவருக்கு இருபது பர்சன்டேஜ் வந்து நஷ்டம் அடைஞ்சிச்சு. மறுபடியும் அவர் இரு ஒருவேளை இருபது பர்சன்டேஜ் நமக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அதை வந்து எவ்வளவுக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இந்த கொஸ்டினை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இது மாதிரி ஒரு சம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். எந்த சம் பார்த்தீங்கன்னா இப்போ இங்க பாருங்க, இந்த இந்த சம் ட்ரை பண்ணி பார்த்தோம் பார்த்தீங்களா. ஒரு மிதிவண்டி ஒன்றை ஒரு கடைக்காரர் நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பதால், இந்த சம் நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலாக பார்த்தோம் பார்த்தீங்களா. இதே சம் தான், இதே மெத்தட் தான். நீங்க ஏன்னா இங்க ஃபைவ் பர்சன்டேஜ், அங்க வந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட். அதாவது காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும். நீங்க வந்து ட்ரை மெத்தட் இதுதான். ஸோ நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆன்சர் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் சம் போமா. பூச்சட்டி ஒன்றை ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி எயிட்டுக்கு விற்று ஒரு பெண் டுவெண்ட்டி பர்சன்ட் லாபம் பெறுகிறார். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ ரூபாய்க்கு? ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்று இருபது பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் என்னன்னா, அவர் ஃபர்ஸ்ட் வந்து ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு இருபது பர்சன்ட் லாபம் வச்சு வித்தாரு அப்படின்னா அவருடைய காஸ்ட் ஆஃப் பிரைஸ் என்ன? ஓகேங்களா? அப்ப அந்த காஸ்ட் ஆஃப் பிரைஸுக்கு அவர் மறுபடியும் ஒருவேளை நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லாபம் கிடைச்சா எவ்வளவுக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்றாரு. ஓகேங்களா? அதை அவர் திங்க் பண்றாரு. அப்ப அதுக்கான விற்பனை விலை என்ன? ஸோ இதுல வந்து நம்ம அடக்க விலையும் கண்டுபிடிக்கணும், விற்பனை விலையும் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அடக்க விலை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்ப அடக்க விலைனா என்ன சொல்லியிருக்கேன் நான், லாப சதவீதம் கேட்டாங்கன்னா மேல் ஹண்ட்ரட் கீழே ஹண்ட்ரட். ஓகேவா? ஸோ பிளஸ் இதனுடைய லாபம் பர்சன்டேஜ் எவ்வளோ? ஃபர்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதனால டுவெண்ட்டி இன்ட்டு விற்பனை விலை, விற்பனை விலை எவ்வளவு? ஐநூத்தி இருபத்தி எட்டு. புரிஞ்சுங்களா? இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்க. Hundred hundred plus twenty one twenty into five hundred and twenty eight. ஓகேவா? So one zero one zero cancel ஆயிரும். ஒன் டுவெல், அதாவது ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு, மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு, நாலு பன்னெண்டா நாற்பத்தி எட்டு. ஐம்பத்தி எட்டுல நாற்பத்தி எட்டு போச்சுன்னா மிச்சம் நாலு இருக்கும். அப்போ நாற்பத்தெட்டு, அதே நாலு பன்னெண்டா நாற்பத்தி எட்டு. அப்போ உங்களுக்கு எவ்வளோ இருக்கு? டென் இன்ட்டு ஃபார்ட்டி ஃபோர் இருக்கா? அப்போ இதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் என்னன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி. ஓகேவா?
ஓகே, இந்த காஸ்ட் ஆஃப் ப்ரைஸுக்கு, அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டிக்கு அவர் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் லாபம் வச்சு விற்றுருக்காரு. எவ்வளவுக்கு? ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு. அதே டுவென் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லாபம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவர் லாபம் வச்சு விற்கணும் அப்படின்னா இந்த காஸ்ட் ஆஃப் ப்ரைஸுக்கு அவர் என்ன விலைக்கு விற்றுருப்பாரு அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா விற்பனை விலை கேட்குறாங்க. ஸோ விற்பனை விலை கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே ஹண்ட்ரட் டிவைட் பை கீழே ஹண்ட்ரட் போடணும். ஓகேங்களா? அடக்க விலை கேட்டாங்கன்னா கீழே வந்து லாபத்தை ஆட் பண்ணணும். விற்பனை விலை கேட்டாங்கன்னா மேலே லாபத்தை ஆட் பண்ணணும். ஸோ லாபம் நமக்கு இந்த இடத்துல எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவர் வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் லாபம் வச்சு விற்கணும்னு அவர் நினைச்சாரு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். அதனால twenty five into cost of price என்னது? ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி, அதாவது அடக்க விலை. அப்போ நூற்றி இருபத்தி அஞ்சு divide by hundred into four hundred and forty. ஓகேவா? ஸோ இப்போ இதை கேன்சல் பண்ணுங்க. இங்கே ஒன் ஜீரோ, இங்கே ஒன் ஜீரோ கேன்சல் ஆகிடும். இப்போ நம்ம இது ஃபைவ் டேபிளை கேன்சல் பண்ணலாமா? டூ ஃபைவ்ஸா டென். ஓகேங்களா? அப்போ இங்கே கேன்சல் பண்ணுங்க. டூ ஃபைவ்ஸா டென்னு, ரிமைனிங் டூ இருக்குது, ஃபைவ் ஃபைவ்ஸா டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? இதை கேன்சல் பண்ணலாம். One two Jha two, two two Jha four, two two Jha four. ஓகேவா? ஸோ எத்தனை இருக்குது? Twenty five into twenty two. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க. Twenty five twenty two multiply பண்ணுங்க. Five two Jha ten, zero, remaining ஒன்னு, two two are four, four plus one five. Five two are ten, zero, remaining ஒன்னு, two two are four, four plus one five, zero five five hundred fifty. அப்போ அவருடைய விற்பனை விலை எவ்வளவு? Rupees five hundred and fifty. ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து ஒரு பூச்செட்டி ஒன்றை ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் லாபம் கிடைச்சிருக்கு. மறுபடியும் ஓகேங்களா, அவர் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லாபம் பெறணும் அப்படின்னா என்ன விலைக்கு விற்பாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின்ல அவங்க காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் கொடுக்கல, அதாவது அடக்க விலை கொடுக்கல. அந்த அடக்க விலையை நம்ம கண்டுபிடிச்சிடும். அடக்க விலை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த அடக்க விலைக்கு அவர் இருபத்தஞ்சு பர்சன்ட் லாபம் பெறணும்னு நினைச்சாரு அப்படின்னா அது என்ன விலைக்கு வித்திருப்பாரு. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இது. ஸோ thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you friends. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. நம்ம மேக்ஸ் வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக போட்டுட்டு இருக்கோம். ஓகேங்களா? So thank you.